திருச்சிற்றம்பலம் தினாருடைய சிவனியை போற்றி இந்த வரைக்கும் இறைவாக போற்றி அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்குண்டான டிசம்பர் மாத பழங்களை பற்றி பார்க்கலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களை இயக்கக்கூடிய கிரகம் உங்களுடைய நிலைகள் என்ன நீங்கள் யார் நீங்கள் எதற்காக இங்கே வந்திருக்கீங்க எந்த கர்மாவை வாங்கி நல்லது கெட்டதை அனுபவிக்கணுமா அப்படின்னு உங்களை கண்ட்ரோல் பண்ணி எல்லாத்தையும் யூகிக்கக்கூடிய கிரகம் உங்களை வழிநடத்தும் கிரகம் அப்படின்னா அது சூரியன் தான் சூரியன் பாருங்க பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நாலாம் வீட்டில் இருக்கார் யோகம் தான் நாலாம் வீட்டில் இருந்தால் சுகஸ்தானம் தானே வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் ஒரு நிம்மதி பயணங்கள் எல்லாமே நாலாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது கொடுத்துருக்கும் அடுத்தது இந்த சிம்மராசிக்கு பாருங்க பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து அமரப்போகிறார் பொதுவா அஞ்சு நம்ம அதிர்ஷ்டம் மட்டும் சொல்லக்கூடாதுங்க நம்மளுடைய குலதெய்வம் முற்பிறவியில் செய்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது அஞ்சு தான் இந்த அஞ்சாம் இடத்தை வச்சு தான் உங்களுக்கு இந்த லக்னம் அஞ்சு ஒன்பது இது மூணு வச்சு தான் உங்கள் லைஃபே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அப்போது உங்களுடைய லக்னாதிபதி அஞ்சுக்கு வரார் உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் ஐந்துக்கு வருகிறார் பதினஞ்சாந்தேதிக்கு மேலே அப்போ பதினஞ்சாந்தேதிக்கு மேலே பதினாறு உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் காத்துட்டு இருக்குது ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நல்ல பலன்கள் நல்ல பண வரவு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா சூரியன் இங்க இருந்து லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏன்னா சூரியனுக்கு ஒரே பார்வை நேரடி பார்வை மட்டும்தான் ஏழாம் பார்வை அப்போ லாபஸ்தானத்தை பார்ப்பாரு அப்போ பண வரவு எதிர்பார்த்த லாபங்கள் இதெல்லாமே இந்த ஒரு மாத காலங்கள் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு தைரியமாக இருக்கலாம் குடும்ப ஒற்றுமை குல தெய்வ வழிபாடு குழந்தைகள் குடும்பம் இதற்கெல்லாம் தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்கிறது எல்லாமே அஞ்சாம் இடம் தான் அப்போது சூரியன் லக்னாதிபதி உங்களுக்கு அவர் இயற்கை பாவராக இருந்தாலும் கூட உங்களுக்கு அவர் அந்த ஐந்தாம் வீட்டுக்கு வரும்பொழுது சீக்கிரமாக பணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு அமைப்பு அதே போல் பெயர் புகழ் மதிப்பு வளர்ச்சி இது எல்லாமே சூரியனுடைய காரகத்துவங்கள் அப்போ அது அஞ்சாம் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கும் இருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் இருக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பெயர் புகழோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த இந்த ஒரு மாத காலங்கள் ஐந்தில் சூரியன் இருக்கும் பொழுது நடக்கிறதுக்கு உண்டான பலன் அடுத்தது பாருங்க புதன் உங்கள் ஜாதகத்தில் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இயற்கையாக ரெண்டில் கேது இருக்குது ரெண்டில் கேது இருந்து மனக்குழப்பங்கள் பணத்தடை பேச்சால பிரச்சனைகள் இப்படி எல்லாம் சிம்மத்துக்கு நடந்துகிட்ருக்கு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும் இதே இரண்டாவதுல ராவ் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன் ஆரம்பத்திலே பணத்தை தள்ளிகிட்டு வந்துடும் ரெண்டுமே பாவ கிரகங்கள் பாவ கிரகங்கள் இயற்கையாக பணத்தை சீக்கிரம் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு அப்போது ராகு சீக்கிரமாக பணத்தை ஃபர்ஸ்டே கொடுத்துடும் கொடுத்துட்டு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாம் மாறிட்டு போயிடும் அதாவது எடுத்துட்டு போயிடும் ஆனால் கேது அப்படி கிடையாது கேது என்ன பண்ணுவார்னா ஒரு மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு கிரகம் அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா நான்கு வேதங்கள் சொல்லுவோம் இல்லைங்களா ராகு ஒரே வேதம் மட்டும்தான் படிச்சுவேன் அது ஆனால் கேது மூன்று வேதங்களையும் படித்தவர் அப்போ மூன்று வேதங்களை படித்தவர் எப்படி இருப்பார் மிகப்பெரிய ஒரு ஞானிட அவர் அப்போது பொறுமையாக எந்த பண தடைகளை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார் அதற்கப்புறம் அந்த பணம் சம்பாரிச்சா என்ன பண்ணலாம் அதை எப்படி சேஃப்டி பண்ணலாம் அது எந்த இடத்துல நிலைக்கும் இது இது செய்யலாமா அப்படிங்கிறத பொறுமையாக கொடுக்கறத கேது அப்போ ரெண்டுல கேது இருக்கும்போது ஆரம்பத்தில் இதெல்லாம் தடைகளை கொடுத்தாலும் கூட அவர் போகக்கூடிய காலகட்டங்களோ அல்லது போனதுக்கப்புறமும் உங்களுக்கு நிச்சயமாக பணம் வரவை கொடுப்பார் கேது எங்கே இருந்தால் தடை தான் அதில் மாற்றமே கிடையாது ஆனால் தடைக்கப்புறம் ஒரு நிம்மதியை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை நெல்லிக்காய் நெல்லிக்காய் எப்படி வந்து முதல் தடவை சாப்பிடும் பொழுது கசப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் பார்த்துட்டா நம்ம கினிப்புத்தன்மை கொடுக்கும் இல்லைங்களா அது போல தான் கேது ஆரம்பத்தில் கசப்புத்தன்மைகளை கொடுக்கும் அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல இனிப்பான வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் தான் உண்மை ஏன்னா ஃபஸ்ட்டே பணம் வந்து விரைய மாறி மனக்கஷ்டப்படுறதுக்கு ஃபஸ்ட்டு மனக்கசப்ப கொடுத்து அதுக்கப்புறம் வரக்கூடிய பணத்தை சேஃப்டி பண்ணுறதுக்கோ அதற்குள்ள தேவைகள் என்னென்ன அப்படிங்கிறது அந்த பணத்தினுடைய தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கணும் இயற்கையாக ஜாதகத்தில் ரெண்டுல கேதி இருந்தாலும் அவங்களுக்கு அப்படி தான் நடக்கும் லேட்டாக தான் கிடைக்கும் கிடைக்கிறது நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிற உண்மை அடுத்தது இந்த ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய பணம் உங்களுடைய செல்வாக்கு உங்களுடைய லாபங்கள் உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய குடும்பம் இதெல்லாமே சொல்லக்கூடியது இரண்டாம் இடம் குடும்பம் அமையிறது அடிப்படை கல்வி பணம் வர இடம் எல்லாமே ரெண்டு தான் அப்போது இந்த அதிபதி யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா புதன் இந்த புதன் இப்போது நாலாம் வீட்டில் பார்த்துட்டிங்கன்னா பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வக்கரமாகறார் உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருந்தால் இந்த ப இருபத்தி ஆறுலேருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஜாக்பாட் மாதம் கண்டிப்பாக பண வரவு எதிர்பார்க்காத லாபங்கள் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு ஒருவேளை வக்ரம் இல்லை அப்படின்னா பதினஞ்சாந்தேதிக்கு மேலே பண வரவு எதிர்பாராத ஜாக் எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அதே போல் அதிக லாபங்களும் உங்களுக்கு புதன் வக்ரமாக இருந்தால் பதினஞ்சாந்தேதிக்கு முன்னாடியே எல்லா பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் பணம் வரணும் எல்லாமே மூவ் பண்ணி வாங்கிக்கோங்க இல்லை வக்ரம் இல்லைன்னா பொறுமையாக இருந்து மேலே நிச்சயமாக இந்த புதன் உங்களுக்கு கொடுத்தே தீர்வார் அடுத்தது சுக்ரன் சுக்ரன் யார் உங்களுக்கு தொழில் உங்களுடைய இளைய சகோதரம் அதே போல் உங்களுடைய மாமனார் மற்றும் மூன்றாம் இடங்கள் விஜய வீரியஸ்தானம் தைரியஸ்தானம் காரிய ஜெயத்தை கொடுக்கக்கூடியது வெற்றியை சொல்லக்கூடியது பத்துங்கிறது தொழில் உங்களுடைய கர்மா பதவி உயர்வு இதெல்லாமே பத்தாம் இடத்த சொல்லும் இதை ஆள்றது யார் உங்களுக்கு சுக்ரன் தானே இந்த சுக்கிரன் எங்கே இருக்கார் இப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா அநேயரம் ஆறாம் வீட்டில் இருக்கார் அப்போ பத்துக்குடியவர் போய் ஆறில் இருந்தால் தொழில் எப்படிங்க இருக்கும் தொழில் வந்து கொஞ்சம் மிதமாக போகும் ஆனால் பணம் வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு புதுசாக எதுவும் பண்ண வேண்டாம் புதிய புதுசாக தொழிலில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அல்லது ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற்றம் பண்ணுறது இது எல்லாமே வேண்டியதில்லை ஆனால் மூணாம் அதிபதி ஆறில் வரையும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாமனார் மூலமாகவோ அல்லது ஏதாவது ஒரு உதவிகள் நிச்சயமாக கிடைக்கும் ஏன் நம்ம கெட்டவன் கிட்டால் கிட்டிடும் ராஜியாகவும் சொல்லுவோம் கொஞ்சம் நோய் தாக்கங்களும் உண்டு அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அல்லது வரக்கூடிய பணம் ஏதாவது கடன் கட்டுறதுக்காகவோ நோய்க்காகவும் செலவு செய்ய வேண்டிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை பொதுவாக ஒன்றும் பெருசாக பண்ணுறதில்லை சுக்ரன் ஆறாம் வீட்டில் இருந்தாலும் பார்த்துட்டிங்கன்னா லக்னத்துக்கு அது வந்து உங்களுக்கு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக தான் நம்ம மா பலகாதிபதியாக தான் நம்ம எடுத்துருக்குறோம் அப்போ அது வந்து மறையிறப்போ பெரிய பாதிப்புகளை ஒன்றும் கொடுக்குறது இல்லை லக்னம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் பாருங்கள் நாலு ஒம்பது அம்மா அப்பா அதே போல் வீடு மனை சொத்து சுகங்கள் அப்பாவனுடைய பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் உயர்கல்வி மேல் படிப்பு இதெல்லாமே சொல்லக்கூடிய ஒரு இடம் ஒம்பது இந்த ரெண்டு கருபெரு யாருன்னா செவ்வாய் இந்த செவ்வாய் போய் பன்னெண்டில் போய் நீசமாயிருக்கிறார் அப்போ எப்படி இருக்கும் இந்த கடந்த ஒரு மாதமாக தாய் தந்தை இருக்குது ஏதாவது உடல்நிலை கோளாறுகளோ மருத்துவச் நடந்திருக்கும் அல்லது அவங்களோட ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இருந்திருக்கணும் அல்லது அவர்களுக்கும் வேறு யாராவதுக்கும் ஏதாவது ஒரு ஆகி அதில் நீங்கள் தலையிட்டு அதில் உங்களுக்கு ஒரு கெட்ட பேரோ அவமானங்களோ ஏற்பட்டிருக்கும் இது போல் ஏதாவது தாய் தந்தையரால் வரக்கூடிய யோகங்கள் கொஞ்சம் குறைஞ்சுக்கிட்டே இருந்திருக்கும் கடந்த மாதங்கள் அதாவது நவம்பர் மாதத்தில் ஒரு மாதம் ஃபுல்லாக செவ்வாய் நீ தான் இருக்கிறார் ஓகேங்களா அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்து பிரச்சனை படிக்க முடியல நாலாம் படகு வீட்டில் பிரச்சனை வீட்டில் நிம்மதியே இல்லைங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த சிம்ம ராசிக்கு நிச்சயமாக நடந்திருக்கு ஒரு சுகமே இல்லைங்க ஒரு மனசே சரியில்லைங்க அப்படிங்கறதால அப்படிங்கிறதால இந்த சிம்மத்துக்கு வரும் சிம்ம ராசி சிம்ம லக்னம் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம் இப்போது இந்த செவ்வாய் ஆகிறாருன்னா பன்னெண்டில் இருந்தாலும் ஆறாம் தேதிக்கு மேலே ஆகிறார் எப்போவுமே ஒரு அதாவது எப்படி சொல்கிறதுன்னா ஒரு ரூல்ஸ் இருக்குது ஜோதிடத்தில் நீசனை நீசன் பார்த்தால் உச்சபலம் உச்சனை உச்சன் பார்த்தால் உச்ச கிரகமும் உச்ச கிரகமும் பார்த்தா பலன் அப்படிங்கிறதுலாம் இருக்கு அதே போல இந்த நீச கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை தரும் இந்த நாலு மற்றும் ஒன்பதாம் அதுக்கு அதிபரிக்கு உண்டான பல நிச்சயமாக உங்களுக்கு இந்த வக்ரமாகக்கூடிய காலகட்டங்கள கிடைத்தே தீரும் அப்போ வக்ரமாகி உச்சமாகும் பொழுது தாய் தந்தையினுடைய யோகங்கள் கிடைக்கும் வீடு மனை சொத்து சோகங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு மன நிம்மதி இதெல்லாமே நிச்சயமாக கிடைக்கும் பூர்வீக சொத்து ஏதோ நம்ம ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அப்பா அம்மா இதெல்லாமே வந்து உங்களுக்கு இந்த கால கடந்த காலகட்டங்களில் பிரச்சனையில் கொடுத்துட்டு இருந்திருக்கும் இப்போ இது எல்லாமே நிவர்த்தியாகிறதுக்குண்டான வாய்ப்பு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே நடக்கும் அடுத்தது நான் முதலே சொல்லியிருக்கேன் குரு வக்ரம் குரு வக்ரம் சனி வக்ரம் எல்லா பேச்சியுமே நம்ம போட்டிருக்கோம் குரு யார் உங்களுக்கு எட்டு மற்றும் அஞ்சாம் அதிபதி குரு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அது மட்டும் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய குடும்ப ஒற்றுமை இது எல்லாமே குரு தான் கொடுக்கும் உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்தால் நிச்சயமாக பண வரவு அதிர்ஷ்டங்கள் திடீர் விபரீத ராஜ யோகங்கள் கண்டங்களை தப்பிக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஆனால் குரு வக்ரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் குரு வக்ரம் நிவர்த்தி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க குழந்தைகள் ரீதியாக குடும்ப ரீதியாக இதில் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கலாம் ஏன்னா உங்களுக்கு குரு அஞ்சு எட்டு கூடையவர் அவமானத்தையும் சொல்லு அதிர்ஷ்டத்தையும் சொல்லு அப்போ ஜாதகருக்கு அதாவது உங்களுக்கு குரு வக்ரம் இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக குரு வக்ரம் நிவர்த்தி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படிங்கிறத உண்மை அடுத்தது பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில் இத்தனை கிரகங்களும் நல்ல நிலையில் இருக்குது அதை விட ரொம்ப ப்ளஸ்ஸாக அப்படி என்னென்னு பார்த்துட்டோம்னா லக்னாதிபதி நல்லா இருக்கார் லக்னாதிபதி நல்லா இருந்தாலே எதையும் எதிர்கொள்ளக்கூடிய தன்மையும் யாராவது ஒருத்தர் மூலம் உதவிகள் அப்படி நிச்சயமா கிடைக்கும் சிம்மங்கிறது சாதாரண ராசியா என்ன சிவனினுடைய பரிபூர்ணமான அருள் பெற்ற ராசி அப்படிங்கிறது சிம்மம் தான் எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய குணம் தான தர்மம் செய்யறதுல அடிச்சுக்கவே முடியாது அதனால உங்களுடைய புண்ணியங்கள் நிச்சயமாக உங்களை காப்பாற்றும் நன்றி நீங்கள் நல்ல பதிவுகளை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துடே சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்